ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா தென்காசி மாவட்டம் பண்பொழி, அங்கே முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். திருமலை குமாரசாமி முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மலையில் இருக்கிற அந்த வியூ சூப்பராக இருக்கும். அப்படியே போயிட்டுருந்தோம் ரன்னிங்கில் பைக்கில் வீடியோ எடுத்துகிட்டு. பழனி முருகர் எப்படி இருப்பார் மலையில், அந்த மாதிரி மலையில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், வந்தாச்சு திருமலை கோயில். கோயில் பக்கத்தில் போயிட்டோம். பார்த்தா ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஆனால் என்ட்ரன்ஸு செம்மையாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் அந்த வியூ பாயிண்ட் முருகர் மேலே கோயில் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், நாங்கள் காமிக்கிறோம். இதான் என்ட்ரன்ஸு இது. ஆனால் இது வந்து பைக்கில் போகிற ரூட்டு. இதுக்கு டிக்கெட் 20 ரூபா வாங்குவாங்க. பைக்கு கார் எல்லாமே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய்க்கலாம். அந்தால டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் உள்ளே. பாருங்கள், வியூ பாயிண்ட் அப்படி காமிப்போம். ஃபுல்லாக மலை, சுற்றி மலை தான். டேமு, மலை, விவசாயம் எல்லாமே நடக்கிற எல்லாமே பார்க்கலாம். பாருங்கள், தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க மக்களே. எல்லாமே கண்டினியூஸாக போட்டிருக்கோம். கோயிலில் உள்ள எல்லாமே போட்டாச்சு. உள்ளே மட்டும்தான் அலௌடு கிடையாது. அதனால் உள்ளே எடுக்கலை நாங்கள். அது செல்லை லாக்கரில் வச்சுட்டு அதுக்கு ஒரு பில்லை போட்டுட்டு உள்ள சாமியை மட்டும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு தான் வர முடியும். உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, அலௌடு கிடையாது. வெளியே அவுட்ரு கோயில் சுற்றி எல்லாமே எடுக்கலாம். நாங்கள் வீடியோ எல்லாமே போஸ்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஷார்ட் வீடியோலாம் போட்டிருப்போம் ஒன்று ரெண்டு எல்லாமே. பெரிய வீடியோவில் எல்லாமே காமிச்சிருப்போம். இங்கே கோயிலில் இருந்து கீழேருந்து மலையில் ஏறுற மாதிரி எல்லாமே போட்டிருப்போம். இப்போ நம்ம பைக்கில் போயிட்டுருக்கோம். அதில் உள்ள வியூ பாயிண்ட் அப்படியே காமிச்சிட்டே போவோம். மலை எல்லாமே ஹில்ஸ்லாம் அழகாக இருக்கும். அப்படி பார்த்துட்டு ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும் மக்களே. கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லாமே வியூ பாயிண்ட் எல்லாமே காமிச்சிருப்போம் பாருங்கள். நீங்கள் இந்த திருமலை குமாரசாமி திருக்கோயிலுக்கு வந்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நாங்கள் கண்டினியூஸாக எதுலேயும் நிப்பாட்டல, ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே இருந்து பைக்கில் போகிறது எல்லாமே வீடியோவில் காமிச்சிருப்போம். நீங்கள் வீடியோ ரொம்ப நேரம் போகுதுன்னு பார்க்காதீங்க, அந்த ரூட்டே அழகாக இருக்கும். அதனால் காமிச்சோம் நாங்கள். வியூ பாயிண்ட் அப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு காமிச்சோம். உண்மையிலே கொடைக்கானல் மலையில் ஏறுவோம் தெரியுமா வண்டியில், அந்த அளவுக்கு கொடைக்கானலில் மேலே நின்று உச்சியில் நின்று பார்த்தா எப்படி இருக்கும் வியூ பாயிண்ட், உலகமே தெரிஞ்ச மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ரோடு நீட்னஸாக எல்லாமே போட்டிருக்காங்க. காரு பைக்கு எல்லா இதுலேயும் மேலே போகலாம். படிக்கட்டும் ஏறி போகலாம். படிக்கட்டு தனி ரூட்டு. அது அந்த நம்ம நான் காமிச்சேன் தெரியுமா கீழே பைக் ஏறுறது, அதுலேருந்து ரைட் சைடில் இருக்கும் படிக்கட்டு, அங்கேருந்து ஏறி போகிறது. இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தோம்ல, அதனால சரி பைக்கில் போயிடும் அப்படின்ட்டு போனோம். டைம் வேறு இல்லை எங்களுக்கு. 1:30க்கு நட அடைச்சிருவாங்க ஏதோ சொன்னாங்க. அதனால நாங்கள் போனதே லேட் ஆகிட்டு, 1:15 ஆகிட்டு. அதான் பைக்கில் கிளம்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி ரோடு நீட்டாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. இது கேரளா பார்ட்ரு, நம்ம தமிழ்நாடு கேரளாவும் பார்ட்ரு கிட்டே இருக்குது. இதை தாண்டி ரூட்டு காமிக்கலை.
மேப்பில் நாங்கள் அடித்து பார்த்தோம், மேப்பில் காமிக்கல. இது கடைசி கோயிலாக இங்கே இருக்குது இந்த மலையில். வியூலாம் செம்ம, ரீல்ஸ் பண்ணுறதுக்கு, ஃபோட்டோ ஷூட்டு எல்லாமே செம்மையாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, ரியலாக இருக்கும். நாங்கள் வேறு வெயிலில் வேறு போயிட்டோம், சரியான வெயில். கேமரா வேறு வெயிலில் ஏறுது இறங்குது. பிரைட்னஸ் பாருங்கள் மக்களே. இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே காமிக்கணும், வியூ பாயிண்ட் எல்லாமே, கோயிலேருந்து நம்ம போகிறது ரூட் எப்படி இருக்குது, அதனால் கீழேருந்தே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி காமிப்போம் எல்லாமே ரூட்லாம் எப்படி இருக்குன்னு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்கல்ல, அதனால் காமிச்சோம் ரூட்லாம். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்போ தான் நம்ம வீடியோ எல்லா கோயில் எல்லாம் எடுத்து போடுவோம், ஃபெஸ்டிவலு வில்லேஜ் போடுவோம், அதெல்லாம் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள் மக்களே. ஒரு வழியாக பைக்கில் மலை மேலே ஏறி வந்தாச்சு. இதுதான் பைக்கு கார் பார்க்கிங் திருமலைகுமாரசாமி திருக்கோயிலில் மேலே நடந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். சரி உள்ளே போகணும். போகிற வழியிலே கேமரா வீடியோ எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு மேலே ஸ்டார்டிங்லேயே உச்சி விநாயகர் கோயில் இருந்துச்சு, அதை கவர் பண்ணிட்டு அப்படியே நேராக உள்ளே போக ஆரம்பித்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா திருமலைகுமாரசாமி அந்த கோயிலில் தான் நிற்கும். பாருங்கள், என்ட்ரன்ஸில் இதுதான் திருமலைகுமாரசாமி, தென்காசி மாவட்டம். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, சரியான பிளேஸு. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயில் அவுட்ரு உள்ளே எல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, அவுட்ரு சுற்றி எடுத்துக்கலாம் வீடியோ. உள்ளே வந்து செல்லு லாக்கரில் வச்சுட்டு போயிடணும், அதனால் உங்களுக்கு வெளியே எல்லாமே வீடியோ காமிக்கும். பாருங்கள். பாருங்க, கோயில் வியூ பாயிண்ட்டை காமிக்கும். இதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு பாருங்க. இதான் நடந்து வர பாதை, படிக்கட்டு கீழே இருந்து வரணும். இதுதான் பாதை. அந்த சைடு பாதை வந்து நம்ம பைக்கில் வந்து காரில் அந்த மாதிரி வந்து அங்கே ஓடி வரணும், வந்து கோயிலை பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் கார்த்திகை பெண்கள்னு ஒரு 6 சாமி நான் காமிக்க பாருங்க. ஃபஸ்ட்டு சாமி துலா, ரெண்டாவது சாமி அம்பா, மூணாவது சாமி வரதகரி. இன்னும் 3 இருக்கு, நான் காமிக்கிறேன். நாலாவது சாமி வந்து அஞ்சாவது வந்து அபரவேந்தி, ஆறாவது சாமி வந்து நிதர்சனி. எல்லாமே இந்த கோயிலில் இருக்குது.
உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. வெளியே வந்து பார்த்தா கோயிலேருந்து பார்க்கலாம், வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும். சுற்றி விவசாயம் பண்ணுற இடம் எல்லாமே ஃபுல்லாக சுற்றி மலைகள் எல்லாமே செம்மையாக இருக்கும். இங்கேருந்து வியூ பாயிண்ட் ரீல்ஸு எல்லாமே பண்ணலாம். காற்று விடாமல் அடிக்கும். பெரிய நம்ம கொடைக்கானல் ஊட்டிலாம் போய் பார்த்தா வியூ பாயிண்ட் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. மேலே நின்று ஒரு வீடியோ போட்டோம், செம்மையாக இருந்துச்சு மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே நிற்கிறோன்னா திருமலை கோயில் அங்கே வந்திருக்கோம். இங்கே வியூ பாயிண்ட் அப்படி வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு படிக்கட்டில் ஒரு ரீல்ஸை போட்டோம். போட்டுட்டு போக மனசே இல்லை, அந்தளவுக்கு காற்று செம்மையாக இருந்துச்சு. இடமும் சூப்பர். முருகன் கோயிலை அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், நம்ம திருச்செந்தூர் கோபுரத்தில் வேல் இருக்கலாம், அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஆட்கள் கூட்டம் க்ரௌடு ஓரளவுக்கு இருந்துச்சு. நாங்கள் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நட கரெக்டாக நான் சொன்ன மாதிரி பூட்டிட்டாங்க. வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது பாருங்கள். முருகன் கோயில், திருமலை குமாரசாமி திருக்கோயில் எப்படி இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. க்ரௌடு ஓரளவு நல்லா ஆட்கள் கூட்டம்லாம் நல்லா இருந்துச்சு. இது வெயில் அழகாக இருக்கும் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு. மலையிலேருந்து அங்கே கீழேருந்து பார்த்தா அழகாக தெரியும் கோயில். சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. முருகர் எப்படி இருப்பாரோ அதே மாரி தான் இங்கே இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். அதனால் ஃபுல்லாக ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஏன்னா வெயில் வேறையா, கரெக்டாக டைமுக்கு இது செட் ஆகலை. ஒன்று வீடியோ ஃபுல்லாக கோயிலை சுற்றி எடுத்தோம். எடுத்துகிட்டு இந்த இடத்துல இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த இடத்துல செம்ம காற்று வரும். அங்கே அந்த மலையை சுற்றி எம்டி இடமா ஃபுல் காற்று வரும். எல்லாருமே இங்கேருந்து தான் செல்ஃபி, வீடியோ, ரீல்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மேலே கோயிலுக்கு மேலே கடை எல்லாமே இருக்குது, கடை வசதி எல்லாமே இருக்குது, பிரச்சனை இல்லை. பிரசாதம் நினச்சி வாங்கணும். ஆனால் பாருங்கள், பைசா ஒன்று 30 ரூபா சொன்னாங்க.
பார்த்தா 50 கேட்டாங்க. ஒன்று 30 ரூபா
வாங்கியாச்சு. இந்த சாப்பிட்டுட்டு ஆமாம் பாருங்கள் சாப்பிடுவோம்.
கொஞ்சம் அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு.
மேலேயும் சாப்பிட்டுக்கலாம், பயப்படாதீங்க. மேலே எல்லா கடை வசதி எல்லாமே இருக்குது, வந்து என்ஜாய் பண்ணுங்க.
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதான் நடந்து போகிற வழி. கீழே போகிறாங்களா எல்லாம்.
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தென்காசி மாவட்டம் பண்பொழி குமாரசாமி திருக்கோயில் நம்ம இப்போ வந்திருக்கோம் இன்னைக்கு. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலும் இது வேற லெவலில் இருக்குது. மலை பார்த்துக்கோங்க, சரியான மலை. ஆனால் நம்ம பைக்குனா டிக்கெட்டு 10 ரூபா டிக்கெட்டு. பைக்கில் வரலாம், நடந்து வரலாம். ஜம்முன்னு இருக்குது. 20 ரூபா டிக்கெட்டு ஒரு பைக்கு. அவங்க இந்த இயற்கை அந்த இதை பாருங்க, இங்கே இருந்து இது காமிப்போம், அவ்வளோ இதாக இருக்குது கோயில். அதாவது இங்கேருந்து அச்சன்கோயில் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே அச்சன்கோயில் இங்கே இருக்குது, 20 கிலோமீட்டர். இங்கே வந்து புளியரை இங்கே 4 கிலோமீட்டர் இருக்குது. தென்காசி வந்து இந்த கோயிலுக்கு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இங்கே கோயிலுக்கு வந்துடலாம். அதாவது இது வந்து முக்கியமான ஸ்பெஷல் என்னென்னா, எல்லா முருகன் கோயிலும் இங்கே வந்து ஸ்பெஷல் என்னென்னா, முருகன் கோயில் வந்து விசாக நட்சத்திர கோயிலே இந்த முருகன் கோயில் தான். இந்த முருகன் கோயில் திருமலை குமாரசுவாமி முருகன் கோயில். இது ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து விசாக நட்சத்திரம் வந்து யார் இருந்தாலும் இங்கே வந்து சாமி கும்பிட்டா ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு இது உங்களுக்கு உடனே நடக்கும். இது பாருங்க, நம்ம எல்லாம் இங்கெல்லாம் கோயிலெல்லாம் சுற்றி பார்ப்போம். வேற என்ன?
காலைல வந்து 6 மணிலேருந்து 1:30 வரை நட திறக்குது. இங்கே வந்து அதுக்குள்ளே வந்தாங்க. இப்போ 4 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நட திறக்காங்க. டிக்கெட் வந்து 20 ரூபா. டிக்கெட் எடுத்து தான் வரணும். ஃபோனுக்கும் பைசா 5 ரூபா ஒரு ஃபோனுக்கு. இந்த ஃபோன் நம்ம உள்ளே வச்சு தான் போகணும். அதாவது ஃபோன் எல்லாம் உள்ளே அலோடு கிடையாது.
இந்த கோயிலுக்கு வந்தால் சொர்க்கத்தை பார்க்கலாம். சொர்க்கத்தை பார்க்கணுன்னா இந்த கோயிலுக்கு வாங்க.
முருகப்பெருமானை வணங்கி எழுதிய பாடல்லாம் இருந்துச்சு. இதில் போட்டிருந்தாங்க, பெயிண்டிங்கில் எழுதி எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு பக்கத்துலேயே குளம்லாம் இருந்துச்சு, பார்த்தோம். பாருங்கள் வியூ பாயிண்ட் குளம், அங்கே உள்ள தெப்ப குளம் எப்படி இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி மட்டும் நீட்னஸ் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு உடனே யோசித்தோம், மீன்லாம் கிடந்துச்சி. உடனே சரி மீனுக்கு பொறி வாங்குவோம், பொறி வாங்கி போடுவோம் அப்படின்ட்டு பொறி வாங்க போயிட்டோம். பொறி வாங்கிட்டு இப்போ வீடியோ போடுவோம் பாருங்கள், பாருங்கள் காமிக்கும். இங்கே ஒரு காளியம்மன் கோயில் உள்ளே இருக்கான், அதில் போட்டிருந்துச்சி. உடனே நாங்கள் காளியம்மன் கோயிலுக்கும் போயிடுவோம் அப்படின்ட்டு காளியம்மன் கோயில் ரூட்டு போட்டிருந்துச்சி. உடனே கிளம்ப ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து தான் மீனுக்கு ஃபுட்டு போட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு பொறி பாக்கெட்லாம் வாங்கினோம். வாங்கி சரி யாருமே போடல, நம்மளாவது பொறி பாக்கெட்லாம் வாங்கி போட்டுட்டு போவோம், மீன்லாம் நிறைய கிடக்குன்ட்டு பொறி வாங்கி போட ஆரம்பித்தோம். இப்போ மீன் வரும் பாருங்கள், நிறைய பொறி போடுவோம், மீனே வராது போல், மீனே இல்லையா நினச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் கடைசியில் தான் மீன் வரும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அதான் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். மீன் கிடக்கிறது, கோயில் உள்ள டீட்டெயில்ஸு எல்லாமே பக்காவாக தெரியும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் வரும் பாருங்கள். பொறி போட்டுக்கிட்டே இருந்தோம், 2 பாக்கெட் வாங்கினோம், அதுக்கு ஒரு பொறி போட்டுக்கிட்டே இருந்தோம். வீடியோவில் தெரியும், ஆனால் கொஞ்சம் வெயில் அடிக்க அதனால் தெரியல. ஆனால் கொஞ்சம் சூம் பண்ணி எடுத்து பார்த்தோம். பாருங்கள், இருக்கிற பொறி எல்லாமே தட்டியாச்சு, காற்றுல வீசிடுது, போகவும் மாட்டேங்கி பொறி. உள்ளே இறங்கக்கூடாதுன்னு போட்டிருந்துச்சி, உள்ளே யாரும் போகக்கூடாதுன்னு அடைச்சி வச்சுருந்தாங்க. அதனால் இங்கே நின்று வீசிக்கிட்டே இருந்தோம், மீன் வருமா வராதான்னு. கடைசியில் மீன் வந்துட்டு நிறைய மீன் இருந்துச்சு. சூம் பண்ணி காமிச்சோம், செம்மையாக அவ்வளோ மீனும் நாங்கள் போட்ட பொறி வயிறு பசியில் கிடந்திருக்கோம் போல். யாருமே இந்த கோயிலில் போட்டிருக்க மாட்டாங்க போல். நாங்கள் ஒன்று போட்டோம், அவ்வளோ மீனை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டு வீடியோவில் காமிச்சிருப்போம், தெளிவாக சூம் பண்ணியிருப்போம் பாருங்கள் மீனை. மீனை பார்த்தவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மீன், அதான் முக்கியம் மக்களே. அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி காமிச்சிட்டு இருந்தோம். பொரியெலாம் நிறைய போட்டிருந்தோம். போட்டுட்டு நேராக வெளியே வந்தோம். இங்கே ஓய்வு எடுக்கிற ரூமு அந்த இதெல்லாம் இருந்துச்சு. காளியம்மன் கோயில் பார்த்தோம்னு சொன்னோமே, அது வந்து கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் இருந்துச்சு. ஒன்று அங்கே போயிட்டு முருகன் கோயிலில் காளியம்மன் கோயில் அப்படின்னு போட்டிருந்துச்சா, ஒன்றும் ஆச்சரியமாயிட்டு எங்களுக்கு. ஒன்று அங்கே போயிட்டு ஒரு சாமி கும்பிட்டு காமிச்சோம். சூப்பராக இருந்துச்சு. அங்கேயும் திருமலை காளியம்மன்னு ஒரு சின்ன கோயில் உள்ளே இருக்குது. கோயிலுக்கு அவுட்டரில் இருக்கும் பாருங்கள். நம்ம இப்போ நிற்கிறது தான் காளியம்மன் கோயிலேருந்து வியூ பாயிண்ட்டு, முருகரை பார்க்குற இடம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இப்போ நாங்கள் நிற்கிற வெயில் டைம் வந்துட்டோம், அதனால் கொஞ்சம் வெயில் அதிகமாகிட்டு. அதனால் அப்படியே வியூ பாயிண்ட்டை காமிச்சோம் காளியம்மன் கோயிலெலாம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மதியம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோட்டில் வந்தால் சூடே தெரில, சூடே இல்லை. இந்த கோட்டில் வந்தால் இங்கே வந்து நம்ம ரோடு போட்டிருக்காங்க, இங்கே சூடு தெரியுது. அற்புதமாக கோயிலை ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக கல் தான், ஜம்முன்னு கம்பியெல்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா குழந்தைகள் ஆட்டை பார்த்தீங்களா?
உண்மையான யானையை நம்ம இறக்க பண்ணிட்டாங்க. சரி, இந்த யானையாச்சும் ஏறி உட்காருவோம், வேற என்ன செய்ய? ரூபா கிடையாது. அதே இடத்துல ரூபா, இது ரூபா கிடையாது. நம்ம முருகர் அழகா எனக்கு யானை இந்த இடத்துலயே உடம்புக்கு எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு கோயிலை சுற்றி வந்தோம். பார்த்தா எல்லோரும் மறுபடியும் ஏறி வந்துகிட்டே தான் இருந்தாங்க. ஆள் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே வியூவெல்லாம் பார்த்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நேராக போனோம். போகும்போது உங்களுக்கு காமிக்கும் வியூ பாயிண்ட்டை பாருங்கள். பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நேராக போயிட்டுருந்தோம். வண்டி அந்தளவுக்கு வரல ஆட்கள்லாம், ஏன்னா நட பூட்டிட்டாங்களா, சும்மா பார்க்குறவங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் லேட்டாக தான் நட திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் அப்படியே வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து எல்லாம் சுற்றி பார்த்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் நாங்கள் காமிக்கலைனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சது ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம், எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிட்டோம். நீங்கள் மறக்காமல் இன்ஸ்டாவிலையும் பாருங்கள், யூடியூப் சேனல்லையும் பாருங்கள். எல்லாமே காமிச்சிட்டோம் ஓரளவுக்கு. யூடியூப்பில் வந்து எல்லாமே தெளிவாக பெரிய வீடியோவாக போட்டிருக்கோம். இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் ஷார்ட் வீடியோ 1 2 போட்டிருப்போம். ஆனால் இதில் பாருங்கள், எல்லாமே கிளியராக தெரியும். நான் லிங்கை வந்து யூடியூப் சேனல்லையும் இதுலேயும் கொடுத்தேன், இன்ஸ்டாலையும் செக் பண்ணி பாருங்கள் மக்களே. வியூ பாயிண்ட்லாம் அருமை. இங்கே வந்து ரீல்ஸ் பண்ணலாம், படம் கூட எடுக்கலாம், ஃபோட்டோ ஷூட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். கொடைக்கானலுக்கு எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க, திருமலை முருகன் கோயிலுக்கு. செமையாக இருக்கும். முருகரை பார்த்துமே ஆச்சு, வீடியோ போட்டோமே ஆச்சு. பாருங்கள் மக்களே. ஸோ இங்கேருந்து பார்த்தா ஒரு டேம் தெரியுது. ஜூம் பண்ணி பார்த்தா எந்த ஒரு டேமுன்னு ஒன்றும் தெரியல. தென்காசி மாவட்டம் தான், என்னன்னு தெரில. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. அந்த கோயிலேருந்து பார்த்தா தெளிவாக தெரிஞ்சிச்சு ஓரளவுக்கு. நீங்கள் மறந்துடாதீங்க, நம்ம யூடியூப் சேனல் Udangudi Youtuber சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய்.
இது திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி பண்பொழி திருமலைகுமாரசாமி. இது விசாக நட்சத்திரத்தோட கெசட்டில் உள்ள கோயிலே இதுதான். மற்ற கோயில்கள் எல்லாமே முருகனுக்கு விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இது வந்து விசாக நட்சத்திரத்துக்கான கோயில். இது ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கேரளா பார்ட்ரு. இந்த சைடு 23 22 கிலோமீட்டரில் இது அச்சன் கோயில். இந்த சைடு பார்த்தீங்கன்னா புளியரை பார்ட்ரு. முருகன் கோயில் திருச்செந்தூர் முருகன் மாதிரியே இருக்குது. முருகர் பெரும்பாலும் மலையில தான் இருப்பாரும்பாரு. இந்த கோயில் வந்து பழனிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது. காலையில் வாங்க, வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். ஈவினிங் வரலாம். நடுவெயிலில் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். சாப்பாடு கடை எல்லாமே இங்கே இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் காசு தான். செல்ஃபோனுக்கு 5 ரூபா, வண்டிக்கு 20 ரூபா, காருக்கு 50 ரூபா 100 ரூபான்னு வாங்குறாங்க. நல்லா இருக்குது, வந்து பாருங்கள். ஃபேமிலியோடு வாங்க, சூப்பராக இருக்கும்.